பெரிய பெரிய படங்கள்லாம் தொடர்ந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வர இந்த வரிசையில நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பாட்ஷா திரைப்படம் கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு பிறகு திரையரங்குகள்ல களமிறங்க இருக்கு. இது தொடர்பான நிறைய டீடைல்ஸை தெளிவா சொல்றேன், வாங்க தெரிஞ்சுக்கலாம். 1995 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாட்ஷா திரைப்படம் திரையரங்குகள்ல களமிறங்குச்சு. அது மட்டும் இல்லாம நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கூட சேர்ந்து நக்மா, ஜனகராஜ், ரகுவரன் ஆகியோர் எல்லாமே ஒரு மாஸ் பெர்ஃபார்மன்ஸை பாட்ஷா திரைப்படத்துல கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திற்கும் மேலா திரையரங்குகள்ல ஓடி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ரசிகர்களாலும் மறக்க முடியாத விஷயமா தான் இருந்து வருது. பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த பிறகு 2017 இந்த திரைப்படம் மீண்டும் திரையரங்குகளுக்கு வந்துச்சு. ஒரு சாதாரண மனுஷன் எப்படி தாதாவா மாறுறாரு, ஒரு கட்டத்துக்கு மேல இது எதுவுமே வேணாம்பா அப்படின்னு சொல்லி வேற இடத்துக்கு புறப்பட்டு வந்து எப்படி வந்து ஒரு சாதாரண வாழ்க்கையை வந்து ஆட்டோ ஓட்டி லீட் பண்ணிட்டு கொண்டு போறாரு, அப்படி கொண்டு போகும்பொழுது இந்த மனுஷன் என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த திரைப்படத்தை இயக்குனர் அவர்கள் அழகா நகர்த்தி கொண்டு போயிருப்பாரு. அதே மாதிரி இந்த திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு வில்லனா ரகுவரன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய 2K கிட்ஸை போயிட்டு உங்களுடைய ஃபேவரட் வில்லன் யாரு அப்படின்னு கேட்டா பெரும்பாலான இளைஞர்கள் கை காட்டுறது அப்படின்னு பார்க்க போனா ரகுவரனா தான் இருக்கும். ஒரு வில்லன் கேரக்டர்ல ரோல் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே மறக்க முடியாத ஒரு பெஸ்ட் வில்லனா இருக்காரு ரகுவரன் அவர்கள். இப்படி பல சிறப்பம்சங்களை கொண்டதுதான் பாட்ஷா திரைப்படம். இந்த நிலையில தான் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில அவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பாட்ஷா திரைப்படம் வந்து வெளியாகி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. இந்த நிலையில பாட்ஷா திரைப்படத்தை ரீ ரிலீஸ் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதாவது பாட்ஷா திரைப்படத்தை 4K digital வடிவில வந்து வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. வர ஏப்ரல் மாதத்துல கண்டிப்பா பாட்ஷா திரைப்படம் உங்க எல்லார்கிட்டயுமே வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி படத்தோடைய டீம்ல இருந்து மிகப்பெரிய அப்டேட்டையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. 30 வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் களமிறங்கும் பாஷா திரைப்படம் இப்பவே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்க தொடங்கி இருக்கு.